திமுக சார்பில் திராவிட மாடலின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் சோழவரத்தில் நடைபெற்றது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞர் அணி சார்பில் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்தநாள் விழாவும் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் எம் ஜெகன் ஏற்பாட்டில் சோழவரம் பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமை தாங்கி 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளரும் ஒன்றிய குழு முன்னாள் துணை பெருந்தலைவருமான மி. வே. கருணாகரன், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆர்.டி. மதன்குமார், சோழவரம் தெற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஆ. காசிம் முகமது, துணை செயலாளர்கள் கே.எம். துரைவேல், ப. ஸ்ரீனிவாசன், கே. வீரம்மாள், பொருளாளர் சே. அரசு, மாவட்ட பிரதிநிதிகள் ரா. விஜயன், ப. சேகர், பொன் கோதண்டன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஜி.கே. இனியவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக சோழவரம் தெற்கு ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் R. Kumaran, N. Vijay, R. C. Sivasankaran, J. Mike Tyson ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். திமுக தலைமை கழக பேச்சாளர்கள் அத்திப்பட்டு சாம்ராஜ், சுபத்ரா ஆகியோர் உரையாற்றும் பொழுது கலைஞர் செய்த சாதனைகளையும் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை குறித்தும் சிறப்புரையாற்றினர். இதில் திமுக நிர்வாகிகள் நா. பரசுராமன், டிசைன்ராஜ், எத்ராஜ், ஜாகிர் ஹுசேன், கருணாநிதி, சந்திரசேகரன், முருகப்பிள்ளை, ஜெகன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, ஊராட்சி கிளைக்கழக நிர்வாகிகள், பல்வேறு அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், முன்னாள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் உள்ளிட்ட திமுகவினர், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் K. Balaji, M. S. Manikandan, R. Rupesh ஆகியோர் நன்றியுரையாற்றினர்.